விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரா வாரா
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே மக்களே மக்களே, எல்லோருக்கும் வணக்கம் அண்ணா. உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய வணக்கத்துக்காக நான் காத்துட்டு இருந்தேன்.
அதுதானே நான் சொல்லாம இருப்பேன் உங்களுக்கு.
அதுதானே.
என்ன மாதிரி மழை கொஞ்சம் விட்டு பிடிச்சிருக்கோம்.
எங்க விடுற மாதிரி திடீரெண்டு பெய்யுது, திடீரெண்டு நிக்குது.
ஓ மண்ணா திடீர் திடீரெண்டு வருகுது, திடீர் திடீரெண்டு இல்லாம இருக்குது.
ஓ, நேற்று நான் ஒரு கடைக்குள்ள போனான். சரியா, கடைக்குள்ள போகும்போது மழை இல்லை.
வெளியே வர்ற நேரம் மழை.
ஓ, அப்ப சாமான எல்லாம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வெளியில போகலாம்னு இப்படி திரும்புற கடும் மழையா இருக்கு.
கடும் மழை அப்படிதான் திரும்ப டக்குனு நின்றுருக்குமே அந்த மழை.
ஓ, அப்ப மழையா இருக்கேன்னு சொல்லி என்ன அண்ணன் கதை கொடுத்து கொண்டு தான் இருந்தார். கடை அண்ணன். கடை அண்ணன் கதை கொடுத்தார். ஆனா எனக்கும் போக வேண்டிய அவசரம் இருந்தது. அப்ப நான் கதைச்சு கொண்டே சரி நான் வலிக்கிறேன் சொல்லி கொண்டு திரும்புறேன்னு பார்த்தா கடும் மழையா இருக்கு.
திரும்ப கடும் மழை பாத்தீங்களோ? அப்படித்தான் வந்து கொண்டது.
பிறகு திரும்ப நானும் கதையை கொடுத்து கொண்டு கொஞ்சம் நின்று கொண்டு இருந்தேன். நான் வேற என்ன செய்யறது?
அதானே என்ன மழையையும் மனைவி மாதிரி நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்க. வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு சர்ச்சை, 3 விசேட குழுக்களை நியமித்தார் ஜனாதிபதி. இது ஒரு பெரிய பிரச்சனையா போய்கொண்டிருக்குன்னா
அவரும் பார்த்தார் பார்த்தார், என்ன செய்யறேன்னு தெரியல. 3 குழுக்களை.
மீண்டும் 1700 ரூபாய் குறிப்பிட்டு வர்த்தமானி வெளியீடு செஞ்சிருக்கிறாங்க. அப்படி கொடுக்காத கம்பெனிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க.
சில கம்பெனிகள் தயாராக இருப்பதாகவும் சொல்லி இருக்கின்றன. ஆகவேதான் ஜனாதிபதி 3 குழுக்களை நியமித்திருக்கிறார். எந்தெந்த நிறுவனங்களால் எந்தெந்த கம்பெனிகளால வழங்க முடிகிறது.
அப்படி கம்பெனிகள் வழங்க மறுத்தால் குத்தகை ரத்தாகும் என்றும் எச்சரிச்சிருக்கிறாங்க. எனவே இப்படி ஒரு இழுபறியில இருக்குன்னா இந்த பெருந்தோட்ட தொழிலாளருக்கான குறைந்த இந்த சம்பள அதிகரிப்பு.
1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பு.
ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் பொன்சேகா யூனியத்திய உருவமாக அறிவிக்க தீர்மானம்.
எப்படி நேற்று நாங்கள் சொன்னாங்க தானே, இன்றைக்கு தான் பத்திரிகையில வருது பாத்தீங்களா?
பத்திரிகையில வருது பாத்தீங்களா? பாராளுமன்ற தேர்தல் முதலில் நடைபெறாதாம் அமைச்சரவையின் பேச்சாளர் அறிவிச்சிருக்கிறார் பந்துல குணவர்த்தன.
ஓ, என்னென்னா அந்த பாராளுமன்ற தேர்தல் பற்றி கதைக்கிறதால பங்குச் சந்தையில சரிவு ஏற்படுதாம். அது பொய்யாம்.
பையாம்
ஜனாதிபதி எந்த திருத்தத்தையும் செய்ய மாட்டாராம். அதாவது அரசியலமைப்பில் எந்த மாற்றத்தையும் செய்து முதலில் பொது தேர்தலை நடத்துகிற திட்டம் ஜனாதிபதி இல்லையாம். அரசியலமைப்பின் பிரகாரம் முதலில் ஜனாதிபதி தேர்தல் இந்த வருஷத்துக்குள்ள நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்.
புதிய விசா முறைமையுடான நிதி மோசடி குறித்து விசாரிக்க வேண்டுமாம் சம்பிக்க ரணவக்க சொல்லி இருக்கிறார். இது ஒரு இழுபறியில தான் கிடக்கு. என்ன இப்படி மோசடி?
எல்லா பக்கமும் மோசடியாக கிடக்கிறது.
இந்தியாவில் கைதான 4 இலங்கையர்கள் குறித்து சிறப்பு குழுவினர் விசாரணை போலீஸ் மா அதிபர் நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா?
இங்கேயும் ஒரு ஆளை பிடிச்சிட்டாங்க. இங்க நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்திருக்கிறார்.
நண்பனாம் அவர். என்ன எதிரணியின் பலர் எம்முடன் இணைவர், தனித்தனியாகவன்றி கூட்டாக சேர்ந்து கொள்வார் என்கிறார் மனுஷன் நாணயக்காரர்.
ஓ,
எல்லாருமே தனித்தனி எல்லாத்தையும் கூட்டாக வருவாங்களா, அவனை கொத்து கொத்தா வர போறாங்க போல இருக்கு
டெலிஃபோன் சின்னத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறார்.
இருக்குன்னு சொல்றாங்கன்னா என்னன்னு தெரியல.
ம் ம்.
விடுமுறை நாட்களில் வாகன நிறுத்தல் கட்டணம் வசூலிக்க வேண்டாம், வெள்ளவத்தையில் மனோ எம்பி தலையிட்டு நேரடி எச்சரிக்கையா.
Parking charges.
அரச விடுமுறை நாள்லையும் இந்த பார்க்கிங்க்கு நிறைய பேர் ஓமன் எடுக்கிறாங்க.
ம்.
இவருக்கு ஒரு காலண்டு போயிருக்க போடுறதுக்கு சம்பவத்துக்கு சும்மா போய் இது உறங்கி மிரட்டி இருக்கிறார்.
ஓ, விடுமுறை நாட்கள் உண்மையாக அறவிடுறது பிழை.
மிரட்டின்னு எச்சரிச்சிருக்கிறார், இந்த மாதிரி வேலையை செய்யக்கூடாது, இங்கிருந்து ஓடி போயிடணும்.
ஓ. ம்.
அந்த மாதிரி கால் பண்ணி வெள்ளவத்தை இந்த போக்குவரத்து டிராஃபிக் இருக்கிறாங்க ஓஎஸ்சி, அவங்களையும் கூப்பிட்டு இப்படி கைது செய்யணும் அப்படின்னு ஆள் சொல்லியிருக்கிறார்.
அப்படிதான் கதைப்பார். ம் ம் ம். ஓ,
அப்போ எல்லாம் ஓடிட்டாங்க.
உண்மையிலேயே அந்த விடுமுறை நாட்கள்ல போக்குவரத்து கட்டணம் அறவிடுறது பிள்ளைதான். ம்
அவ்வளவுதானே என்னென்ன. மன்னாரில் காற்றாலை திட்டத்தை முன்னெடுப்பது பொருத்தமற்றது, இதுவே மக்களின் கருத்து, சட்ட ரீதியாக நடவடிக்கை என்கிறார் சுமந்திரன் எம்பி.
ம்.
அவர் சரியும் வந்திருக்குது. நாணய நிதியத்தின் சகல யோசனைகளையும் சட்டமாக்க முடியாது, பொதுஜன பெரமுனவின் சாகர கேரிவசம் கூறுகிறாங்க சரியும் வந்திருக்கண்ணா.
அதுதானே பாருங்க, அதானே பாருங்க, எல்லா பக்கமும் பிரச்சனையாக தானே கிடக்குது.
ஓ
என்ன இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த பார்க்கிங் சார்ஜஸ்ல இருந்து காசு செலவுல இருந்து எல்லாமே.
பார்க்கிங் சார்ஜ் ஓகேண்ணா, இப்போ 20 ரூபா அப்படி 50 ரூபா தான் எடுக்கிறாங்க ஒரு மணித்தியாலத்துக்கு.
எங்க 70 ரூபா
சரி 70 ரூபா எடுக்கிறாங்க. ஆனால் அந்த அரச விடுமுறை நாள் போயா நாளில் எடுக்கிறது புள்ள தானே, அதுவும் கூடாது.
இல்லை, அதான் நாங்கள் ஏற்கனவே பதிவு செய்தோம்.
சரி
பார்க்கிங் சார்ஜஸை விடுமுறை நாட்களில் எடுக்கக்கூடாது.
ஆ
அதுக்காக பஸ்லையும் ஃப்ரீயாக போகணுமெண்டெல்லாம் இல்லை,
ஆ
பஸ்லையும் டிக்கெட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
அதுதானே பார்க்கிங் சார்ஜுகள் இருக்கு.
ஓகே.
ஆனால் அந்த மனோய அண்ணா இப்போ கேட்டுக்கொண்டிருப்பீங்க, ஒருக்கா விடியப்புறம் 5:30க்கு இந்த ஆமாசி சந்திக்க ஒருக்கா வாங்கும் 4, 4:30 போல அதிகாலையில்.
ம். வந்து வந்து வந்து
இந்த முச்சக்கர வண்டி சாரதிகள் அதிகமாக பணம் எடுக்கிறாங்க.
ஏன் ஆம ஸ்ட்ரீட் சந்தி மட்டும்?
கொட்டேனா பகுதிக்குள்ள எல்லா இடமும் கொட்டேனா பகுதிகளுக்குள்ள போறதுக்கெல்லாம் 500 ரூபா 600 ரூபா 700 ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு அடாபடித்தனம்.
ம். வெள்ளவத்திலையும் இப்படித்தான். ஓ,
அதையும் ஒருக்கா கண்காணித்து நடவடிக்கை எடுத்தால் நல்ல.
நல்லது நல்லது. நீ விடிய கொஞ்சம் எழுந்து வேற நம்ம நீ.
மனோகணேசனின் அண்ணா அவர்களே உங்களின் கவனத்துக்கு இதை கொண்டு வருகிறார் பேப்பர் படிக்க.
சரி.
தினக்கூலி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக கட்சிக்குள் பிளவுகளை தடுக்க நிழல் அமைச்சரவை சஜித்துக்கு அழுத்தம் கொடுக்கிறாங்களாம்.
ம்.
தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றால் யாருக்கு அமைச்சர் பதவி என்பதை வெளிப்படுத்துமாறும் வலியுறுத்து.
உள்ளுக்குள்ள கொஞ்சம் சரசரப்பு ஏற்பட ஆரம்பித்திருக்கு. பதவி யாருக்கு, பதவி யாருக்கு, பதவி யாருக்கு?
ரெண்ட மாதிரி இது வந்து இப்படித்தான் குழம்பி அடிச்சு தான் போறது டீமை விட்டு.
ம்.
என்னென்ன ஓ கோட்டாவை இல்லாதொழிக்க வியத்மக குழுவின் பிடியில் சஜித் கட்சி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
பதவி முக்கியமா? ம் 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 ம்.
ஜனாதிபதி தேர்தலில் பொன்சேகாவும் போட்டி, ரணில் தரப்பும் சந்திக்க முயற்சியா ரணில் தரப்பையும்.
பாத்தீங்களா? ம்.
இலங்கையில் சர்வதேச நடவடிக்கைகள் அவசியம், சர்வதேச மனித உரிமை கண்காணிப்போம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது. இலங்கையர் நால்வரையும் கோட்டை விட்ட தமிழக போலீசார் பல தாக்குதலுக்கு திட்டமிட தகவலாம்.
ஓ, தமிழகத்திலேருந்து தானே போனார்.
அது நேற்று நீங்க சொன்னீங்க நீங்களும்
ஓ, தமிழகத்திலேருந்து போயிருக்கிறாங்களா? அப்ப தமிழகத்துல பாதுகாப்பு என்ன மாதிரி இருக்கு, இந்த மாதிரியா இருக்கு, கோட்டை விட்டு இருக்கிறீங்களே என்று கேள்வி கேட்கிறாங்க.
ரெண்ட மாதிரி என்ன.
ம்
இலங்கையில் விசேட போலீசார் விசாரணை, பிடிபட்டவர்களில் ஒருவர் யாரு நண்பரின் மகனாமண்ணா? பொட்ட நண்பரின் மகனா நௌஃபர் பொட்ட.
நௌஃபர். ம்
1700 ரூபாவை வழங்குமாறு மீண்டும் விசேட வர்த்தமானி என்கிற செய்தியும் தேர்தலை நடக்காத பதவிக்காலத்தை நீடிக்கும் திட்டம் ரணிலிடம் இல்லையா? எனவே எலெக்ஷன் நடந்தே தீரும்.
ம் அதுவும் ஜனாதிபதி எலெக்ஷன். ம் ம்
நடக்குமா? 1700 ரூபாவை வழங்க மறுத்தால் கம்பெனிகளில் காணி குத்தகை ரத்தாகும் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது. கட்டமிடப்பட்ட செய்தியாக 28ஆம் தேதி நாடு முழுவதும் வைத்தியசாலைகள் யாவும் ஸ்தம்பிக்குமாமண்ணா. ரெண்டா அப்பா 28ஆம் தேதி பாத்தீங்களா?
ம்
ஏதோ ஒரு பணி புறக்கணிப்பு இடம்பெற போகுது போல.
இந்த இடத்துல இப்படி போராட்டங்கள், கோரிக்கைகள், சம்பள அதிகரிப்பு கோரிக்கை உள்ளிட்ட பல கோரிக்கைகள் இருக்கு தானே. உரிமை கோரிக்கை, மற்றது டாக்டர்ஸுக்கு வழங்கப்படுற தங்களுக்கும் தேவையான கோரிக்கை, அந்த மாதிரியான வேதனை அதிகரிப்பு, கொடுப்பனவு அதிகரிப்பு கோரிக்கை.
இந்த கோரிக்கை என்னன்னு சொன்னாலுன்னா அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் ஒரு போராட்டம் பணிப்புறக்கணிப்பு இடம்பெற போகுது.
ம்
என்னத்துக்குன்னு சொன்னா சீருடை கொடுப்பனவுக்கு சீருடை கொடுப்பனவுக்கு அமைவாக கொடுப்பனவுகளை அதிகரிப்பது தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிடாமை மற்றும் விசேட கொடுப்பனவை அதிகரிப்பதற்கான சுற்றறிக்கையில் 15 சுகாதார பிரிவினரை உள்ளடக்கியதாக காரணமாகவே இந்த பணிப்புறக்கணிப்பு நீங்க சொன்ன மாதிரி சில சில இதுகள் இல்லாம இருக்கு.
ம் ம் இப்ப இந்த நேரத்துல தான் ஞாபகப்படுத்த வேண்டும், இந்த காலி கராப்பட்டிய வைத்தியசாலை இருக்குதானே, அந்த வைத்தியசாலையையும் இலங்கையினுடைய தேசிய வைத்தியசாலையாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டு அதை பற்றி பேசப்பட்டு இருக்கு.
என்ன ரைட் ரைட். சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வரேன்.
சரி.
திங்கட்கிழமை சந்திப்போம்.
ம்
சரி அண்ணா, பாய், டாட்டா.
Okay, bye.
Paper படியன் போறா.